மீகா 2:13 என்ன சொல்லுகிறது? தடைகளை நீக்கி போடுகிறவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசல் வழியாய் உட்பிரவேசித்து கடந்து செல்வார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போகிறார். கர்த்தர் அவர்களுக்கு முன்னே நடந்து போவார். மேக ஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம் இரவும் பகலும் தடைகளை நீக்கி போட்டது. எனக்கு அருமையானவர்களே, அந்த சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்த போது அக்கினி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் முன்னையும் பின்னையும் அவர்களை பாதுகாத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 2:7 அவனுடைய பேர் என்ன? சாத்தானுடைய பேர் தடை செய்கிறவன். தடை செய்கிறவன் அவர்கள் நடுவில் இருந்து நீக்கப்பட வேண்டும். தடை செய்கிறவன். அதே சமயத்தில் 1 தெசலோனிக்கேயர் 2:18 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். எனக்கு அருமையானவர்களே, பல காரியங்களுக்கு உங்களுக்கு தடை இருக்கிறது. அந்த தடையெல்லாம் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து முன்னே சென்று தடையை உடைப்பா. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. அபிஷேகம் எல்லா நுகங்களையும் முறிக்கும். இயேசு குமாரன் எல்லா கட்டுகளையும் உடைப்பார். வசனம் எல்லா கட்டுகளையும் உடைக்கும். இயேசுவின் நாமத்தினாலே, அதிகாரத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே கட்டுகளை உடையுங்கள். தேவன் உங்களுக்கு ஆவியானவரை தந்திருக்கிறார், வசனத்தை தந்திருக்கிறார். வேதத்தை கொண்டு நீங்கள் எல்லா தடைகளையும் உடையுங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர்களுக்கு முன்பாக கடந்து செல்வார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா துதி பாடிடுவோம். ஜெயம் அல்லேலூயா துதி பாடிடுவோம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார் என்று நீங்கள் ஆர்ப்பரியுங்கள். எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது. எனக்கு அருமையானவர்களே, தடை உடையும். பவுலும் சீலாசும் அங்கு பாடின போது அந்த சங்கிலியெல்லாம் கட்டுகள் எல்லாம் உடைந்தது. உடையும், தடை உடையும். இந்த மீகா 2:13 மறந்து விடாதீர்கள். தடைகளை உடைப்பார். தடைகளை உடைக்கிறவர் முன்னே செல்வார். இயேசு உங்களுக்கு முன்னே செல்கிறார். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு முன்னே செல்லும். உங்கள் பாதையை அவர் தெளிவுபடுத்துவார். நல்ல ஆவியானவர் செம்மையான பாதையிலே, நேர் பாதையில் உங்களை நடத்துவார். God bless you.